எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 4, மதராஸ் மாகாணத்தின் வரலாறு. அனைவருக்கும் வணக்கம். 4ஆம் வகுப்பு பருவம் 3இல் மூன்றாவது கட்டகமான மதராஸ் மாகாணத்தின் வரலாறு எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கு என்று பார்க்கலாமா? மதராஸ் மாகாணத்தின் ஒரு பகுதியாக இருந்த இன்றைய மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களை பட்டியலிடுவர். மதராஸ் மாநிலத்தின் மண்டலங்களில் உள்ள சில முக்கிய இடங்களையும் அதன் தனிச்சிறப்புகளையும் அடையாளம் கண்டு கூறுவர். tamilnadu டில் உள்ள சுற்றுலா தலங்களின் பெயர்களை பட்டியலிடுவர் என்று 3 கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கற்றல் விளைவுகளை மாணவர்கள் அடையும் விதமா 2 செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் செயல்பாடு மதராஸ் மாகாணத்தின் வரலாறு. இந்த செயல்பாட்டின் தொடக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற நுழையும் முன் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் பயின்ற tamilnadu டின் எல்லைகள் குறித்து மாணவர்களிடம் கலந்துரையாடணும். பின்னர் ஆசிரியர் மாணவர்களை கண்களை மூடச் செய்து சுதந்திரத்திற்கு முந்தைய ஆண்டான 1946இல் உள்ள ஒரு தொடர்வண்டி நிலையத்திற்கு நாம போக போறோம், இந்த அறிவிப்பை கேளுங்கன்னு சொல்லிட்டு, பயணிகளின் கனிவான கவனத்திற்கு திண்ணேவேலியிலிருந்து மதுரா, திரிசினோபோலி, சேலம், செங்கல்பட் வழியாக மதராஸ் வரை செல்லும் ரயில் இரண்டாவது நடைமேடையில் இருந்து இன்னும் சற்று நேரத்தில் புறப்படும் என்று 2 முறை இந்த அறிவிப்பை கூற வேண்டும். அறிவிப்பை கூறிய பின்னர் மாணவர்களிடம் மதராஸ் மாகாணம் குறித்து அறிவிப்பில் கேட்ட ஊர்களின் பெயர்களை சொல்லுங்கள் போன்ற ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு கலந்துரையாட வேண்டும். நுழையும் முன் செயல்பாடு முடிந்ததும் கற்றலின் தருணம் செயல்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களிடம் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை தெரிய வேண்டுமா, இந்த காணொலியை பாருங்கள் என்று கூறி காணொலியை காண்பிக்க வேண்டும்.
மதராஸ் மாகாணத்தின் வரலாறு.
பிரிட்டிஷ் இந்தியாவின் ஆட்சி காலத்தில் tamilnadu மாநிலம் மதராஸ் மாகாணம் என அழைக்கப்பட்டது.
பின்னர் மாணவர்களிடம் மதராஸ் மாகாணத்தின் வரலாறு குறித்து ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு கலந்துரையாட வேண்டும். இங்கு ஆசிரியர் காணொளியை காண்பிக்க இயலாத சூழலில் பயிற்சி நூல் பக்க எண் 25 உள்ள வாசித்தும் கலந்துரையாடலாம். இந்த செயல்பாட்டின் மூலமாக மாணவர்கள் மதராஸ் மாகாணத்தின் வரலாறு குறித்து அறிந்து கொள்வர். இந்த கட்டகத்தின் இரண்டாவது செயல்பாடாக மதராஸ் மாநிலத்தின் மண்டலங்கள் என்ற செயல்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்பாடு வகுப்பறைக்குள்ளேயே சுற்றுலா செல்வது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் மாணவர்களிடம், நாம கல்வி சுற்றுலா செல்லப் போகிறோம், நீங்கள் அனைவரும் பேருந்தில் பயணம் செய்வது போல நடித்துக்கொண்டும் பாடலை பாடிக்கொண்டும் வகுப்பறையில் ஒரு சுற்று வந்து முதல் மண்டலத்தை சுற்றி பார்ப்போமா எனக் கேட்டு QRஇல் கொடுக்கப்பட்டுள்ள காணொலியை காண்பிக்க வேண்டும்.
மதராஸ் மாநிலத்தின் மண்டலங்கள். ஹாய் குட்டீஸ், தமிழ்நாட்டின் தற்போதைய மாவட்டங்கள் அன்றைய மதராஸ் மாநிலத்தில் எந்தெந்த மண்டலங்களில் இருந்ததுன்னு இந்த காணொளியில பார்க்கலாமா? மதராஸ் மாநிலம் 4 மண்டலங்களா பிரிக்கப்பட்டது. நாம இப்போ மண்டலம் ஒன்றில் உள்ள மாவட்டங்களையும் அவற்றின் சிறப்புகளையும் பற்றி பார்க்கலாமா? மண்டலம் 1 சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்.
பின்னர் அது குறித்து நீங்கள் பார்த்த மண்டலம் எது, இந்த மண்டலத்தின் சிறப்புகள் என்ன என்பன போன்ற வினாக்கள் கேட்டு கலந்துரையாட வேண்டும். இதேபோல அனைத்து மண்டலங்களையும் அறிந்து கொள்ளும் வகையில் செயல்பாட்டை தொடர வேண்டும். செயல்பாட்டின் இறுதியில் மாணவர்கள் தங்கள் மாவட்டத்தில் தாங்கள் செல்ல விரும்பும் சுற்றுலா தலங்களையும் தமிழ்நாட்டில் பிற மாவட்டங்களுக்கு செல்ல விரும்பும் சுற்றுலா தலங்களையும் எழுதி வரச் செய்யுமாறு புதையலை தேடி செயல்பாடானது கொடுக்கப்பட்டுள்ளது. இச்செயல்பாட்டின் மூலம் மாணவர்கள் மதராஸ் மாநிலத்தின் மண்டலங்களில் உள்ள சில முக்கிய இடங்களின் தனிச்சிறப்புகளை அடையாளம் காண்பர் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களின் பெயர்களை பட்டியலிடுவர். செயல்பாடு முடிந்ததும் ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மாணவர்களை செய்ய வைக்கணும். நன்றி.